சாதியற்ற சமநீதி வேண்டும். சாதியின் பின்னால் ஓடுகின்ற இளைய தலைமுறையை நீதியின் காவலர்களாக நிற்க வைக்க முடிந்தால் அதான் கல்வியின் ஆக பெரிய வெற்றி. சாதிகள் இல்லையடி பாப்பா என்ற பாரதியின் வரிகளை பாடநூல்களில் அச்சடித்து விட்டால் மட்டும் போதாது. அதன் உள்ளார்ந்த அர்த்தம் புரியும் வகையில் சொல்லிக் கொடுக்கப்பட்டு மாணவர்கள் மனதில் அது ஆழமாக பதிய வைக்கப்பட வேண்டும். பள்ளி கல்லூரி கல்வி முடித்து வரும் ஒரு மாணவர் முழு மனிதாபிமானம் கற்று தேர்ந்தவராக இருக்க வேண்டும். போட்டி போடுபவராக இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து செல்பவராக மாற வேண்டும். சாதியை தன் வாழ்வினின்றும் துடைத்தழித்தவராக இருக்க வேண்டும். பேராசை என்பது பெருநோய் என்று அடையாளம் கண்டவராக இருக்க வேண்டும். சமத்துவ நல்லறிவு கொண்டிருக்க வேண்டும். இதற்கு ஏற்றபடி பாடத்திட்டங்கள் இருக்க வேண்டும். ஆசிரியர்கள் முழு வீச்சில் இதனை செயல்படுத்த அறிவுறுத்தப்பட வேண்டும். இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் சாதிய வன்முறைகள் தலைவிரித்தாடுவதை எந்த அறிவுள்ள மனிதரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. போர்க்கால நடவடிக்கை போன்ற முனைப்பான கூர்மையான ச சமயமற்ற நடவடிக்கைகள் சாதியை ஒழிப்பதில் அரசுகள் எடுத்து சாதியை ஒழிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.